கட்சிக்குள்ள நீங்க வர்றதுக்கு யார் காரணம்? உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன்?
பெருந்தலைவர் காமராஜரும் இந்திரா காந்தியும் ஒன்று. அம்பேத்கர் சிலைக்கு இந்த பக்கம்.
இன்று திரு கோபண்ணா அவர்களுடன் ஒரு சந்திப்பு. நீண்ட நெடுங்காலமாக காங்கிரசிற்கு தொடர்ந்து முழு நேர பணியை செய்து வரும் திரு கோபண்ணா அவர்களை இன்று சந்திக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே முழு நேர பணியில் இருக்கீங்க. உங்களோட பின்னணி, உங்கள் குடும்ப சூழல், கட்சிக்குள்ள நீங்கள் வர்றதுக்கு யார் காரணம், உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
செங்கல்பட்டு மாவட்டம் இந்த அச்சரப்பாக்கத்திற்கு பக்கத்தில் புறகால் கிராமம் எனது சொந்த ஊர்.
ம் ம் ம்
எனது தந்தை வந்து விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். அவர் வந்து கிராம மனையக்காரர். எங்கள் ஊரில் மனையக்காரர்னா மிகப்பெரிய செல்வாக்கு.
ம்
மூன்று கிராமத்துக்கு அவர் மனையக்காரர். அந்த ஊரில் அப்போல்லாம் பிரச்சனை எது வந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக மாட்டாங்க.
ஓகே. ம்
எல்லாம் எங்கள் அப்பா தான் பஞ்சாயத்து பண்ணுவார். எங்கள் வீட்டில் தான் எல்லா பஞ்சாயத்து நடக்கும். நான் சிறுவனாக இருக்கும்போது பார்த்துருக்கேன்.
அவரு காங்கிரஸ்ல இருந்தார்.
அவர் அரசு வில்லேஜ் முன்சீஃபாக இருந்து கொண்டே ஒவ்வொரு தேர்தலிலும் காங் காரில் காங்கிரஸ் கொடி கட்டிக்கிட்டு சுற்றி ஒரு இருபது கிராமங்களில் அவருக்கு தொடர்பு உண்டு.
ம் ம் ஓ
அங்கே இருக்கிற பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாரோடையும் அவர் தொடர்பு வச்சுக்குவார்.
ம் ம்
அவங்க நல்லது கெட்டதெல்லாம் பார்ப்பார். அதை எலெக்ஷன் நேரத்தில் அங்கே பிரச்சாரம் செய்வார்.
ம்
எங்கள் வீட்டுக்கு முன்னால் பெரிய ஒரு ஒரு மைதானம் மாதிரி இருக்கும் எங்கள் வீட்டுக்கு முன்னால்.
ம்
அந்த இடத்துல நிறைய கூட்டங்கள் நடக்கும் எலெக்ஷன் நேரத்தில்.
ஓ சரி சரிங்க.
அங்கே வந்து எம் பக்தவச்சலம், ஓவி அழகேசன், பரமேஸ்வரன் அமைச்சராக இருந்தவர், இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருந்தவர், அச்சரப்பாக்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்.
ஆ காமராஜர் ஐயா. சரி சரி.
அவங்கெல்லாம் வந்து அங்கே அங்கே முன்னால் மேடை போட்டு பேசுவாங்க.
ம்
அந்த பேச்சை கேட்டிருக்கேன். கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு தேர்தலில் ஓவி அழகேசன் பேசும்போது, ஒவ்வொரு தேர்தலையும் இந்த இடத்துல தான் நான் பிரச்சாரத்தை இந்த தொகுதியில் அச்சரப்பாக்கம் தொகுதியில் தொடங்குவேன். ஒவ்வொரு தேர்தலையும் நான் வெற்றி பெற்று வருகிறேன், இந்த தேர்தலையும் வெற்றி பெற்று வருவேன்.
ம்
இது ஒரு ராசியான இடம் என்று சொன்னது எனக்கு நினைவிருக்கிறது. தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பாஞ்சு பேர் இருபது பேர்னு சாப்பாட்டுக்கு வருவாங்க மதிய மதிய நேரத்தில். அப்போல்லாம் சாப்பாடு என்பது ஹோட்டலில் சாப்பாடு கிடைக்காது அந்த ஏரியாவில்.
அரிதான விஷயம்.
ஆமாம், தாசில்தார், ரெவன்யூ இன்ஸ்பெக்டரு எல்லாம் எங்கள் அப்பா மனைவிக்காரன்றதுனால எங்கள் வீட்டிலேருந்து தான் சாப்பாடு போவோம்.
ம் சரி சரிங்க.
தாலுகா ஆஃபீஸ்க்கே இங்கேருந்து சாப்பாடு அனுப்புவாங்க.
ஓ
எங்கள் எங்கள் அம்மா வந்து சமைக்கிறதுல அவங்கள மாதிரி சமைக்கவே முடியாது, அப்படி உழைப்பாங்க.
ம்
அந்த மாதிரி குடும்பத்தில் ஒரு காங்கிரஸ் பின்னணி கொண்ட ஒரு பாரம்பரியத்தில் வந்ததுனால என் சிறு வயது முதலே இந்த காங்கிரஸ் கட்சி மீது எனக்கு உணர்வு உண்டு.
ம் ம் ம்
அப்படியே நான் சென்னையில் எங்களெல்லாம் ஒன்றாவது படிக்கிற காலத்திலிருந்து விவசாய குடும்பத்தை சேர்ந்த தந்தை இவங்க நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் முதல் தலைமுறை மாணவன்.
ம் ம்
சென்னையில் தியாகராய நகரில் பனகல் பார்க் அருகில் வாசன் தெருவில் நாங்கள் வாடகை வீட்டில் குடியிருந்துக்கிட்டு ராமகிருஷ்ணா பள்ளியில் படித்தோம். அப்போ நாங்கள் எங்கள் வீட்டுக்கு எதிர் வரிசையில் இன்றைக்கி ஜிஆர்டி இருக்குல்ல, கோட்ஸ் ரோட் பக்கத்தில், அங்கே ஒரு விறகு தொட்டி இருக்கும்.
ஆமா. ம். ஆஹா.
அங்கே வந்து கேடி சோமசுந்தரம்னு கேடி கோசல்ராமனுடைய சகோதரர், அவர் அவரை மாதிரியே இருப்பார்.
ஓ!
இந்த காலர்லாம் அப்படி போட்டு ஜம்முன்னு இருப்பார்.
ம்.
அவர் வந்து அந்த பகுதியில் அந்த விறகு தொட்டி, நான் என்ன பண்ணுவேன், சாயங்காலத்தில் அந்த விறகு தொட்டியில் போய் உட்காந்துருப்பேன்.
ம்.
அங்கே கட்சிக்காரங்கெல்லாம் வருவாங்க போவாங்க. அது பக்கத்தில் ஒரு காலி மைதானம் இருக்கும்.
ம்.
அந்த காலி மைதானத்தில் அந்த மாநகராட்சி தேர்தல் சமயத்துலலாம் பொது தேர்தல் மாதிரி மாநகராட்சி தேர்தல் நடக்கும் சென்னையில்.
ஓ! சரி, சரிங்க.
காங்கிரஸ் திமுக கடுமையான போட்டி. அங்கே வந்து காங்கிரஸுக்கு ஆதரவாக தமிழ் தேசிய கட்சியிலேருந்து வெளிவந்த சம்பத், கண்ணதாசன், அப்புறம் இலக்கியவாதி ஜெயகாந்தன், கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்த பாலதண்டாயுதம், இவங்கெல்லாம் இந்த மாநகராட்சியில் லாரி பேர ஊழல், ரிப்பன் மாளிகை மர்மங்கள் அப்படின்லாம் பேசுவாங்க.
ம். ம்.
அந்த பேச்செல்லாம் கேட்குற பழக்கம் எனக்கு வளர்த்துது.
ஓ!
இந்த வளர்ந்து வளர்ந்து பிற்காலத்தில் இந்த கூட்டம் கேட்கிறதே ஒரு வியாதி மாதிரி எனக்கு ஆகிப்போச்சு என் லைஃப்பில்.
சரி, சரி.
நான் வந்து எம்ஏ படிக்கிற காலம் வரைக்கும் மாணவனாக இருந்தபோது நான் வந்து பொதுக்கூட்டங்களில் போய் ஏழு மணிக்கு தான் பேச ஆரம்பிப்பாங்க.
ம், ம்.
நான் ஆறு மணிக்கே போயிடுவேன்.
ஆமாங்க. ம்.
போய் வேர்க்கடலை விற்றுக்கிட்டு இருப்பாங்க. எல்லாம் வாங்கிட்டு செருப்பை கீழே போட்டுட்டு செருப்பு மேலே சப்பலாங்கல் போட்டு உட்காந்துக்குவேன்.
ம். ம்.
தரையில் உட்காந்து தான் கூட்டம் கேட்கணும் தார் ரோடில்.
ஆமாமாங்க. ம்.
அப்போல்லாம் ஜெயகாந்தன் பேசுவார் ஒன்றரை மணி நேரம்.
ஓ!
அப்படியே பேசி உடம்புலாம் நனைஞ்சிடும்.
சரி.
அப்படிப்பட்ட சூழல் தான்.
ம்.
அப்போ கண்ணதாசன் வந்து கடிதம்னு ஒரு பத்திரிகை, பத்து பைசா டேப்லாய்ட் சைஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் அதில் கண்ணதாசன் கடிதம் எழுதுவார்.
ம். சரிங்க.
அப்புறம் காமராஜர் தலைமையை தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு வலிமை பெற செய்த பிரச்சார பெருங்கிகளாக இருந்தவர்கள் மூன்று பேர்.
ம். ம்.
ஒருவர் சம்பத்து, இன்னொருத்தர் கண்ணதாசன், இன்னொன்று ஜெயகாந்தன்.
ம்.
இதை தவிர நிறைய இருந்தாங்க.
ஓகே.
நாத்திக ராமசாமி, திருப்பத்தூர் ராமமூர்த்தி, நெல்லை ஜெயமணி, திருப்பூர் நெடுமாறன்லாம் வந்து இருந்தாங்க.
நெ நெடுமாறன் ஐயாலாம் அப்ப ம்.
அவங்கெல்லாம் ஸ்தாபனத்தில் கட்டமைப்பு, பெரிய பேச்சாளர்னு சொல்ல முடியாது.
ஓ! ஓ!
இவங்க தான் பவர்ஃபுல் ஸ்பீக்கர்ஸ். இவங்க பேசுனாங்கன்னா பேசும் படம் எதிரில் சம்பத் பேசுகிறார்னு சின்ன பெட்டி செய்தி நவசக்தியில் வரும்.
சரி, சரிங்க.
முப்பதாயிரம் பேர் வருவாங்க. இப்போ இந்த இப்போ கடையெல்லாம் கட்டி விட்ருக்காங்கல்ல அம்பேத்கர் சிலைக்கு இந்த பக்கம், அது காலி மைதானமாக இருந்தது.
அப்பா! சரி. ம். ஆ.
அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் இந்திரா காந்தி அந்த பிளவு, அந்த பிளவு மட்டும் பெருந்தலைவர் காமராஜரும் இந்திரா காந்தியும் ஒன்றாக இருந்திருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று தேர்தல் வந்திருக்காது.
ம். ஆமாங்க. ம். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தேர்தல் முறைப்படி வந்திருக்கும்.
ம். ம்.
அந்த தேர்தலில் காமராஜரும் இந்திராவும் ஒன்றாக இருந்திருந்தால் நாம் தான் ஆட்சிக்கு வந்திருப்போம். அந்த எழுபத்தொன்னுல ஸ்தாபன காங்கிரஸ் வெற்றி பெற்று ராஜாஜி காமராஜ் கூட்டணி வெற்றி பெற்று காமராஜர் முதலமைச்சராக வரப்போகிறாருன்னு தலைமைச் செயலாளர் இ பி ராயப்பா, தலைமை போலீஸ் அதிகாரியாக இருந்த மகாதேவன் எல்லாரும் காமராஜரை வந்து பார்க்க வந்துட்டாங்க.
ம். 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 ம்ஹ்ம்.
கடற்கரையில் ராஜாஜியும் காமராஜரும் பேசின கூட்டம், இந்த குங்குமம் இடுவார் காமராஜருக்கு, காமராஜ் புக்கில் இருக்கு, பத்து லட்சம் பேர் இருக்கும்.
ம். ம். ஆமா. அந்த ஃபோட்டோ இருக்குங்க. ம். அப்பா!
அந்த காந்தி சிலையிலிருந்து இந்த பக்கம்
ம். உழைப்பாளர் சிலை.
இந்த அது உழைப்பாளர் சிலை வரைக்கும் கூட்டம், பிரம்மாண்டமான ஸ்பான்டேனியஸ் க்ரௌட், அவ்வளவு பெரிய எழுச்சி, எங்கே போனாலும் கூட்டம்.
ஓகே. ஓகே.
ஆனால் கடைசியில் தேர்தலில் நம்ம ஐம்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கினோம், அவங்க அறு எழுபது எழுபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு.
ம். ம். ஓ!
நம்ம பதினஞ்சு இடமாக குறைஞ்சிட்டோம். நம்ம ஐம்பது இடம் இருந்தது, பதினஞ்சு இடமாக குறைஞ்சி அவங்க நூற்றி முப்பத்தெட்டு நூற்றி எண்பத்தி நாலு ஆச்சு.
ஓகே.
சென்னையில் மயிலாப்பூரில் டி என் அனந்தநாயகி ஜெயித்தாங்க, தியாகராய நகரில் கே எம் சுப்பிரமணியம் ஜெயித்தாங்க.
ம். ஓ!
மற்ற எந்த தொகுதியில் நான் வெற்றி பெறலை.
சரிங்க.
மீதி எல்லாமே ஜெயித்தது திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் தான்.
இந்திரா காங்கிரஸும்?
இந்திரா காங்கிரஸ் சட்டசபை தேர்தலில் போட்டியிடவில்லை.
ஓ!
அத அதான் ஃபஸ்ட்டு வந்து அந்த இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸின் முதன்மை நோக்கம்
ம்.
மத்தியில் ஆட்சியை பிடிப்பது தான்.
அதான், அதான்.
அதனால் மாநிலத்தில் சட்டமன்ற போட்டியிடாமல் பத்து எம்பி சீட்டை வாங்கிக்கிட்டு பத் பாண்டிச்சேரியோட பத்துலேயும் அவங்க ஜெயிச்சிட்டாங்க.
ஓ! ம். ஓகே.
அதனால் அதில் அதுக்கப்புறம் எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்றுக்கு அப்புறம் பெருந்தலைவர் காமராஜர் மறுபடியும் காங்கிரஸ் நல்லா ஆக்டிவாக இருந்தது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுலாம்.
ம்.
அப்புறம் நெருக்கடி நிலை, நெருக்கடி நிலைக்கு பிறகு அவர் பெருந்தலைவர் காமராஜ் இறந்து விடுகிறார்.
ஆ, ஆ. ம்.
அதுக்கப்புறம் அவர் மறைவிற்கு பிறகு காங்கிரஸே ரெண்டு பிரிவாக போகுது. ஒன்று ஸ்தாபன காங்கிரஸ் பி ராமச்சந்திரன், ஒன்று மூப்பனார் தலைமையில் காங்கிரஸ் இணைந்தது இந்திரா காந்தி தலைமையில்.
ம். திருப்பி இந்திரா காங்கிரஸ். ஓகேங்க.
அதில் நிறைய பேர் இந்திரா காங்கிரஸ் தலைமையில் வந்து சேர்ந்தாங்க.
ம்.
ஆனால் இந்த கட்சியின் அடிப்படை ஊழியர்கள் இருக்காங்கல்ல, பெருந்தலைவர் காமராஜரால் வளர்க்கப்பட்டவர்கள், கொஞ்சம் இந்திரா காந்தி எதிர்ப்பு உணர்ச்சி இருக்கிறவங்க அப்படியே ப ராமச்சந்திரன் கூட இருந்துட்டாங்க.
ம். ம். ஓ!
அப்புறம் ப ராமச்சந்திரன் வந்து ஜனதால சேர்ந்தார்.
ம்.
ஜனதாவோட இதில் போனாங்க பாருங்க. போன பிறகு அவருக்கு ப ராமச்சந்திரனுக்கு குமரியானந்தனுக்கு கருத்து வேறுபாடு வந்து ப ராமச்சந்திரன் கூட இருந்த கூட்டத்தை குமரியானந்தன் கொஞ்சம் நிறைய பேரை கொண்டு போயிட்டார்.
ம். ம். சரிங்க.
காந்தி காமராஜ் தேசிய காங்கிரஸ் இது இவர் தனியாக இருந்தார்.
தனியா ஆரம்பிச்சாரு.
அதுக்கப்புறம் எண்பது தேர்தலுக்கு பிறகு ப ராமச்சந்திரன் காங்கிரஸில் சேர்ந்தார்.
ம்.
இதே சத்தியமூர்த்தி பவனில் ஜனதா கொடி பறந்தது.
ஓ.
காமராஜ் பவன்லேயும் ஜனதா கொடி பறந்தது. அறக்கட்டளை ப ராமச்சந்திரன் கட்டுப்பாட்டில் இருந்தது.
ஓ.
இன்றைக்கு இந்த சொத்து ஒரு வழக்கு பிரச்சனை இல்லாமல் இன்றைக்கு அந்த அறக்கட்டளை காங்கிரசுக்கு வந்து சேர்ந்தது என்று சொன்னால் அதுக்கு ப ராமச்சந்திரன் தான் காரணம்.
ம். ஓ.
அதற்காக நாம் மிகுந்த நன்றி கடன் பட்டிருக்கிறோம்.
ஓகே.
அவர் வந்து அதுக்கு பிறகு கேரள மாநில ஆளுநராக இருந்தார்.
ம்.
அதெல்லாம் வந்து அவர் ஒரு பிறவிலே ஒரு காங்கிரஸ்காரர், கடைசியில் காங்கிரஸ் இயக்கத்தில் இணைத்து கொண்டார்.
பின்னால் நடந்தது. ம். மூப்பனாரோட உங்களோட பயணம், இந்திரா காந்தி.
இந்திரா காந்தி தலைமையில் காங்கிரஸ். நான் இங்கே உழைக்கிறேன்ல டெய்லி கட்சி வேலை.